Hi friends, welcome back to my channel. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஃபார்மில் இருக்கோம். இது பார்த்தா ஒரு ஃபார்ம்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு லைட் செட்டிங் எல்லாமே வந்து கிறிஸ்மஸுக்கு போட்டு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நாங்கள் என்ட்ரி டிக்கெட் எடுத்துக்கிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த லைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலேருந்து ஈவினிங் டைம் தான் வந்து கிளம்பி வந்திருக்கோம். இந்த ஃபார்மில் வந்து வின்டர் டைமில் எந்த இதுவுமே போட முடியாது, காய்கறிகள் எதுவுமே நம்ம வந்து விவசாயம் பண்ண முடியாது. அதனால இவங்க இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாமே போட்டு ரொம்ப டெக்கரேட்டிவாக வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ரியல் ட்ரீல வந்து கலர் கலராக லைட்ஸ் எல்லாமே போட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப தூரத்தில் இருந்து வந்து கூட இந்த இடத்துல வந்து பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஏன்னா ரொம்ப பெரிய இடத்துல ஒரு கிட்டத்தட்ட வந்து 3 மைல் கிட்ட வந்து நாங்கள் நடந்திருப்போம். உள்ள அவ்வளோ பெரிய இடத்துல வந்து இவங்க டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்க்குறதுக்கு வந்து போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் பார்த்துட்டு அதெல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தோம். அவ்வளோ அழகாக அந்த கலர்ஃபுல் லைட்டை பார்க்கும்போது எல்லாமே வந்து நம்ம அதுக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கே ஃபுல்லாக இருந்தது. நாங்கள் கார் பார்க் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணி தான் வந்து காரை வந்து பார்க் பண்ணோம். அவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க, கார் பார்க்கிங்கில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வெயிட் பண்ணி காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போனோம். அது 3 மைல் நடந்த மாதிரியே எங்களுக்கு தெரியல. அவ்வளோ அழகான லைட்ஸை பார்த்துட்டே போயிட்டுருக்கிறதுனால எங்களுக்கு வந்து 3 மைல் நடந்ததே தெரியலை. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க. டிராக்டரு, அப்புறம் இந்த மாதிரி ஃப்ளைட்டு 3 இருந்துச்சு. பெரிய 3 ஒன்று வச்சுருந்தாங்க. ஹாஃப் 3, ஃபுல் 3 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய க்ரியேட்டிவான நிறைய ஐட்டம்ஸ் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சன்ஃப்ளவர்லாம் வச்சுருந்தாங்க. இதுவும் ஃபுல்லாமே லைட் செட்டிங்கோடு இருந்தது. அப்புறம் ட்ரீஸ் எல்லாமே ரியல் ட்ரீலேயே வந்து அவ்வளோ பெரிய ஹைட்டான ட்ரீயில் வந்து அவங்க ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஹைட்டில் வந்து கலர் லைட்ஸ் எல்லாம் போட்டிருந்ததெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நன்றி.